போச்சம்பள்ளி அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் மாணவர்களுக்கிடையே போதைப்பொருள் விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் எழுநூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் படித்து வருகின்றனர். இந்த மாணவர்களுக்கிடையே போதைப் பொருள் குறித்தான விழிப்புணர்வு கூட்டம் நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு பள்ளியின் தலைமை ஆசிரியர் கே ஜெயலட்சுமி தலைமை வகித்தார். விழிப்புணர்வு கூட்டத்திற்கு சிறப்பு அழைப்பாளராக ஜி எம் மருத்துவமனையின் நிறுவனரும் மருத்துவரும் ஆன டாக்டர் பிருத்திவிராஜ் கலந்து கொண்டு மாணவர்களுக்கிடையே போதை பழக்கத்தால் உண்டாகும் தீமைகள் மற்றும் பக்க விளைவுகள் குறித்து எடுத்துரைத்தார். இதில் இருபால் ஆசிரியர்கள், மாணவர்கள் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை ஆங்கில ஆசிரியர் பிரபாகரன் ஏற்பாடு செய்திருந்தார். தொடர்ந்து மாணவர்கள் விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. இதில் போதைப் பொருள் குறித்தான வாசகங்கள் அடங்கிய பதாகைகள் கையில் ஏந்தியும் கோஷங்கள் எழுப்பியும் மாணவர்கள் ஊர்வலமாக சென்றனர்.